உனக்கு ஓகேவா?
என்னடா கேக்குற? நீ அமிர்தாவையும் நிலாவையும் கூட்டிட்டு தான் போகணும்.
ஆனா அமிர்தா உனக்கு ரெஸ்டாரண்ட்ல ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தா.
அதுக்கா நீ அவளை கல்யாணம் பண்ண?
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி பாக்கியலட்சுமி சீரியலை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பாக்கியாவோட ஆல்ரெடி ஒரு restaurant வந்து இனியோட மாமனார் வாங்கிட்டாரு. என்ன பழைய ரெஸ்டாரண்ட்ல இவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்தவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து கேட்கறாங்க, அக்கா எங்களை வேலையை விட்டு தூக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல வேலையை விட்டு தூக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் சில பேர் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பாக்கியா வந்து இனியாவுக்கு கால் பண்றாங்க. இனியா வந்து அப்ராடுக்கு வந்து ஹனிமூன் போயிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து வீடியோ கால் பண்ணி பேசுறாங்க. பேசிட்டு இருக்கும்போது உன்னை வந்து நிதிஷ் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாரா, சண்டை ஏதாச்சும் போடுறாரா, ஆர்கியூமெண்ட் ஏதாச்சும் வருதான்னு கேக்குறாங்க. இல்ல அது எதுவுமே இல்லாம நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்ட்டு. மாமியார் மாமனார் பேசுறாங்களா அப்படின்னு கேட்டா, அம்மா ஆஃப் அனுக்கு முன்னாடி வரைக்கும் பேசுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இனியா கேக்குறாங்க, உன்னோட restaurant பேர் மாத்திர பிரச்சனை ஏதாச்சும் நடந்துட்டு இருந்தில்லாமா, அது சரியாயிடுச்சா அப்படின்ட்டு. அதனால உன்னோட இருக்கிற பிரச்சனை வராது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீ வந்து இப்போ என்ஜாய் பண்றதுக்காக அப்ராட் போயிருக்க, நீ வந்து நல்லா அங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு வா, நீ என்ன பத்தி கவலைப்படாதன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல செல்வி வர்றாங்க. செல்வி வந்த உடனே பாத்தீங்கன்னா, ஹாய் ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு பேசும்போது நல்லா இருக்குமா, நீ எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு போனை வைக்கும்போது பாக்கியா வந்து செல்விட்ட கேக்குறாங்க, ஏன் செல்வி உனக்கு எங்க மேல கோவமே வராதா அப்படின்னு சொல்லிட்டு. கோவப்பட்டு என்னக்கா பண்ண போறேன், இனியா பாப்பாவுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சு, அதே மாதிரி என் பையனுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே கோபி வந்து பாக்கியா கிட்ட நான் பேசுறேம்மா, நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. அவங்க ஈஸ்வரி சொல்றாங்க, உங்க ஒன்ன வந்து மதிக்க மாட்டாடா, நான் இருந்தாலும் கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பாக்கியா வீட்டுக்கு வந்தோடனே கோபி சொல்ல, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு. கண்டிப்பா என்ன பேசி ஆகணும்னு கேட்கும்போது, அம்மா அம்மா பாக்கியா பேசணும், பேசினாலும் நான் கிளம்புவேன் கிளம்பிடுவேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த டைம்ல எழிலா உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து பழைய restaurant விஷயத்துல வந்து நீ இனிய மாமனார் கிட்ட எதுவும் கோவப்பட்டு பேச வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா எல்லாருமே யோசிச்சு பேசலாம், நாங்க அந்த விஷயத்துல உனக்கு எல்லாருமே நாங்க உனக்கு தான் சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, இனியாவோட மாமனார் வந்து restaurant காசு தரேன்னு சொல்லும் போது நீ வாங்கிருக்கலாம், வாங்கி பேங்க்ல போட்டு அந்த காசை வாங்கி அதோட வட்டி காசை வாங்கி வீட்டை உட்காந்து பேசாம சாப்பிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. உடனே கோவமா வந்து பாக்கியா பாக்காங்க. எழில் சொல்றாரு, அவரை விட நீங்க பேசுற வார்த்தை எல்லாம் கொடுமையா இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு எழில். அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க பத்தியா, உன் பொண்ணோட வாழ்க்கையை நீயே வந்து அழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. என் பொண்ணோட வாழ்க்கையை நானே அழிப்பேன் அத்தை, என் பொண்ணோட வாழ்க்கையை நான் மட்டும் கிடையாது யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிற்குரிய சுதாகர்கிட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி போறாங்க கோவமா. அதுக்கப்புறமா தனியா போய் எழில் பேசுறாரு, ஏன்டா உனக்கு உனக்கு சார்பில் ஏதாச்சும் பேசணுமா பேசு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லம்மா நான் அதுக்காக வரல, நான் வந்து சொன்ன பட்ஜெட்டை வந்து ப்ரொடியூசர் ஏத்துக்கிட்டாரு, இன்னும் மூணு மாசத்துல வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணு மாசம் ஆகும் ஷூட்டிங்க்கு, ஷூட்டிங் போகணும் அப்படின்ட்டு. உடனே பேசிட்டு இருக்கும்போது ஷூட்டிங் வந்து இங்க இல்லம்மா அப்படின்னு சொல்லும்போது எங்கன்னு கேட்கும்போது தாய்லாந்துல மூணு மாசம் அங்கதான், நாங்க மூணு மாசம் அங்கதான் இருக்க மாதிரி இருக்கும், போனா வந்து அமிர்தாவையும் கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடா கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னா, கூட்டிட்டு போக உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு என்னடா பிரச்சனை, நீ கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்ல சப்போர்ட்டிவா இருப்பா இல்லாமா அப்படின்னு, அதுக்காக நீ கல்யாணம் பண்ண, நீ நிலாவையும் அமிர்தாவையும் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் வேணா வந்து ப்ரொடியூசர்ட்ட பேசி வேற எங்கேயாச்சும் ஷூட்டிங் பண்றது கேட்டு பாக்கட்டா அப்படி. இல்லடா எதுவுமே கிடையாது, அம்மாவுக்கு வந்து எப்பவுமே சந்தோஷம், குழந்தைங்களை கூடவே வச்சுக்கிறது கிடையாது, பறக்க வச்சு பாக்குறதும் சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சரிமான்னு சொல்லிட்டு எழில் போறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க பாக்கியா. இந்த டைம்ல செல்வி வந்து சொல்றாங்க, அக்கா கிச்சன்ல வந்து தேர் ஊர்வலம் மாதிரி இருக்குக்கா அப்படின்னு, நீ மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்காத செல்வி, அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏக்கா இன்னொரு ஷிஃப்ட் போட்டு செகண்ட் ஷிஃப்ட்ல வந்து பாதி பேர் வர சொல்லலாம் இல்லையா, அதை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஹோட் அந்த ரெஸ்டாரண்டோட ஓனர் வராரு. ஓனர் வந்த உடனே பேசுறாங்க. பேசிட்டு இருக்கும்போது என்ன என்ன சார் நீங்க வந்து திடீர்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க, உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, சாப்பிடல வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேச சொல்றாரு அவரு. ரெஸ்டாரண்டோட வாடகை ஏதாச்சும் கூட்ட போறீங்களா சார், அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, எனக்கு கஷ்டமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே ஒரு ரெஸ்டாரண்ட் கைவிட்டு போயிடுச்சு, எனக்கு வந்து அந்த லோனே கட்டுறது கஷ்டமா இருக்கு, நீங்க என்ன வந்து வாடகை இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா எனக்கு கஷ்டமா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது எனக்கு வந்து ரெஸ்டாரண்டா விற்கணுமா, எனக்கு வந்து நிறைய கடன் இருக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப ஷாக்கிங்ல இருக்காங்க. உடனே செல்வி சொல்றாங்க, என்னக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ரொம்ப இருண்ட மாதிரி இருக்கு செல்வி, தனியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த டென்ஷன்ல வீட்டுல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல ஈஸ்வர் கோபிட்ட சொல்றாங்க, நான் வந்து சனிப்பயிற்சி நடந்துச்சுலடா, இப்போ நான் வந்து பார்த்தேன் பாக்கியாவோட ராசிக்கு என்னன்னு பார்க்கும்போது கையில இருக்கிறது எல்லாமே கைவிட்டு போயிடும்னு சொல்லிட்டு போட்டிருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப செழியனும் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா எழில் வராரு. எழில் வந்தோன்னா அம்மா எங்கன்னு கேட்கும்போது அம்மா அங்க இருக்காங்கன்னு சொல்லி அவங்க டைனிங் டேபிள்ல உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா பேசினேன்னு கேட்கும்போது, இல்லம்மா பேசிட்டேன், அவங்க அவர்கிட்டயும் பேசியாச்சு, ஆனா அவர் வந்து அது எதுக்குமே ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, நாங்களே வாங்கிக்கிறோம்னு சொல்லும்போது கூட இல்ல ஏற்கனவே ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்துட்டோம்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஈஸ்வர் கேக்குறாங்க, இதை வாங்கி என்ன பண்ண போறீங்க, ஏற்கனவே வாங்குனது கடன் கட்ட முடியாம முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எழில் எல்லாருமே அப்படி ஷாக்கிங்கா பாக்குறாங்க. என்னோட எபிசோட் வந்து இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்ன எனக்கு சொல்லிட்டு நாளைக்கு பாக்கலாம்.